அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என்றால் அதற்கு தச லட்சணங்கள் தேவை. இந்த தச லட்சணங்கள் எவர் ஒருவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சர்வ ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க, வாழ்க்கையில் மாற்றங்களை சந்திக்க, அளவில்லாத அற்புதமான வெற்றிகளை பெறுவதற்கும் இவற்றை பின்பற்ற வேண்டும். இந்த தச லட்சணங்கள் ஆண் பெண் என இரு பாலருக்கும் பொருந்தக்கூடியதாகும். நம்மிடம் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் ஆற்றல் படைத்தவை. இந்த தச லட்சணங்கள் உங்களிடம் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை வாழ்க்கையில் பெற முடியும். நெற்றியில் இரு புருவங்களுக்கு மத்தியில் பொட்டு வைக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்போதும் வெறும் நெற்றியுடன் இருக்கக்கூடாது. அதோடு காலை நேரத்தில் சந்தனத்துடன் குங்குமம் வைக்க வேண்டும். மாலை நேரம் என்றால் விபூதியுடன் குங்குமம் வைக்க வேண்டும். பெண்கள் எப்பொழுதும் நேர் வகிடெடுத்து தலைவார வேண்டும். ஆண்கள் பக்கவாட்டில் வகிடெடுத்து தலைவார வேண்டும். அடிக்கடி தலையில் கை வைத்து முடியை தொடக்கூடாது. வீட்டில் காலை மாலை இரு வேளையும் விளக்கேற்றுங்கள். மகாலட்சுமி பூஜை செய்யுங்கள். தினந்தோறும் நல்ல சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். ஒரே ஆடையை இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து அணியக்கூடாது. ஆடைகளில் லட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இதனை வஸ்திர லட்சுமி என்று சொல்வதுண்டு. அதனால்தான் புதிய ஆடைகள் வாங்கினால் அவற்றிற்கு மஞ்சள் தொட்டு வைத்த பிறகு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பெண்கள் எப்பொழுதும் தலையில் பூ வைத்து கொள்வது நல்லது. குறிப்பாக மல்லிகை பூ போன்ற வாசனை மலர்களை வைத்து கொள்ள வேண்டும். கோவிலுக்கு செல்லும் போது முடியை கட்டி இருக்க வேண்டும். நல்ல வாசனை திரவியங்களை பூசிக்கொள்ள வேண்டும். வாசனாதி தைலங்களுக்கு நல்லவற்றை ஈர்க்கும் தன்மை உண்டு. இதனால் மனதில் புத்துணர்ச்சியும் பாசிட்டிவ் எண்ணங்களும் ஏற்படும். அதனால்தான் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யும் போது கூட சந்தனம், ஜவ்வாது, புனுகு போன்ற வாசனை தைலங்களை கொண்டு அபிஷேகம் செய்வதுண்டு. இவற்றிற்கு பாசிட்டிவ் எனர்ஜியை தரும் ஆற்றல் உண்டு. சனிக்கிழமையில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்க வேண்டும். உடல் முழுவதும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதால் கெட்ட விஷயங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். வெள்ளிக்கிழமையில் வாசல் பூஜை செய்வது சிறப்பு. இதனால் வீட்டில் மிகப்பெரிய ஐஸ்வர்ய வளம் ஏற்படும். இல்லை என்ற வார்த்தை எப்பொழுதும் பயன்படுத்தாதீர்கள். நிஜமாகவே உங்களிடம் அந்த பொருள் இல்லை என்றாலும் குறைவாக இருக்கிறது அல்லது வேறு இடத்தில் இருக்கிறது என பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்லி பழகுங்கள். குலதெய்வத்தை தினமும் பத்து முறையாவது நினைத்து வணங்குங்கள். தாய் தந்தையிடம் காலில் விழுந்து ஆசி பெற்றுக் கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியின் அருளை பெற இவ்வாறு விளக்கேற்ற வேண்டும். ஐந்து வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்து வெற்றிலைகளிலும் சந்தனம் பூசி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்க வேண்டும். பின்னர் வெற்றிலைகளை வட்டமாக அடுக்கி அதன் மேல் ஒரு மண் அகல் விளக்கை வைக்கவும். மண் அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த மண் அகல் விளக்கில் கல்லுப்பை போட்டு அதிலும் மஞ்சள் குங்குமம் சேர்க்க வேண்டும். கல்லுப்பை நிறைய போட வேண்டும். பின்னர் மற்றொரு அகல் விளக்கை எடுத்து அதில் பசு நெய் ஊற்றி இரண்டு திரியை ஒன்றாக சேர்த்து உப்பு போட்ட விளக்கின் மேல் வைத்து தீபமேற்ற வேண்டும்.
பின்னர் இந்த விளக்கை சுற்றி பூக்களை வைத்து அலங்கரிக்க வேண்டும். இந்த விளக்கிற்கு தீபாராதனை காட்டி அச்சதையும் தூவி வணங்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் கிடைத்து மகிழ்ச்சியாக வாழலாம்.